வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் இரு முரண்பட்ட சக்திகளை ஒருங்கே தாங்கியவர்கள். மிதுனம் ராசி இவர்களுக்கு சிந்தனை வேகம், பேச்சுத்திறன், புத்திசாலித்தனம், சமூக நுண்ணறிவு போன்றவற்றை வழங்கும். அதே சமயம் தனுசு லக்னம் இவர்களுக்கு நேர்மை, தத்துவ சிந்தனை, ஆன்மீக ஆர்வம், சுதந்திர மனப்பான்மை ஆகியவற்றை வழங்குகிறது. இதனால் இவர்களின் குணத்தில் அறிவு சார்ந்த ஆர்வமும் உயர்ந்த சிந்தனைகளும் கலந்திருக்கும். எப்போதும் புதிதாக அறிய விரும்புவார்கள்.
ஒரே விஷயத்தில் நிலைத்து நிற்காமல் பல விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்கு ஒருவித சிக்கலான தன்மையை கொண்டது. அவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புவார்கள். ஆனால் குடும்ப உறவுகளை முற்றிலும் புறக்கணிக்க மாட்டார்கள். அன்பும் கவனமும் தருவார்கள். ஆனால் கட்டுப்பாட்டை விரும்ப மாட்டார்கள். பெற்றோரிடம் மரியாதை இருக்கும். ஆனால் அவர்களின் கருத்துக்களை அடிக்கடி ஏற்க மாட்டார்கள். சகோதரர்களுடன் அறிவார்ந்த விவாதங்களில் ஈடுபடுவார்கள். குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ளும் போது மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை யாரும் குறைக்கக்கூடாது என்பதில் உறுதியாயிருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் இவர்களின் குணம் மிகுந்த சுவாரஸ்யமானது. துணைவருடன் அதிக நட்பு உணர்வும் மனதில் சுதந்திர உணர்வும் கொள்வார்கள். அன்பும் பாசமும் தருவார்கள். ஆனால் சில சமயம் அதிகமான சுதந்திரம் காரணமாக உறவில் இடைவெளி உருவாகலாம். இவர்களுக்கு புரிந்து கொள்ளும் துணைவர் கிடைத்தால் திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். தத்துவ சிந்தனைகளும் ஆன்மீக பயணங்களும் துணைவருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். சில நேரங்களில் இவர்களின் உண்மையான சொற்கள் துணைவருக்கு கடினமாக தோன்றலாம். ஆனாலும் இவர்களின் அன்பு நீடித்தது. வணிகத்தில் இவர்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டம் இருக்கும். சிந்தனை வேகமும் வாய்மொழி திறமையும் இவர்களுக்கு வாடிக்கையாளர்களை கவரும் திறனை தரும். தனுசு லக்னம் காரணமாக சுதந்திர வணிகத்தில் ஈடுபடுவார்கள். பயணங்களுடன் தொடர்புடைய தொழில்கள், கல்வி, சட்டம், பதிப்பகம், சுற்றுலா, வெளிநாட்டு தொடர்பு வணிகங்கள் இவர்களுக்கு மிகுந்த லாபம் தரும். சற்றே அவசர முடிவுகள் எடுத்தால் இழப்புகள் ஏற்படலாம். ஆனால் நீண்ட கால திட்டமிடலுடன் செயல்பட்டால் பெரும் வெற்றியை அடைவார்கள். இவர்களின் வணிகத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகம். வேலை வாழ்க்கையில் இவர்களுக்கு முன்னேற்றம் மிகுந்ததாக இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அவர்களை பல துறைகளில் முன்னேற்றம் அடையச் செய்யும். கல்வி, சட்டம், அரசியல், பத்திரிகை, ஊடகம், வாணிபம், வெளிநாட்டு வேலைகள் போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சுத்திறன் காரணமாக மக்கள் தொடர்பு துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். நேர்மை மற்றும் தத்துவ சிந்தனை காரணமாக மேலதிகாரிகள் இவர்களை மதிப்பார்கள். ஆனால் சுதந்திர மனப்பான்மையால் சில சமயம் கட்டுப்பாடுகளை ஏற்க விரும்ப மாட்டார்கள். இதுவே சில சிக்கல்களை உண்டாக்கும். நிதி நிலை இவர்களிடம் பெரும்பாலும் நடுத்தரமாக இருக்கும். திடீர் லாபங்களும் எதிர்பாராத செலவுகளும் இவர்களின் வாழ்க்கையில் அதிகம் இருக்கும். சிந்தனை திறனுடன் வணிகம் செய்தால் நிதி நிலை மேம்படும். ஆனால் அவசரத்தால் மற்றும் சுதந்திர விருப்பத்தால் சில நேரங்களில் தவறான முதலீடுகளை செய்வார்கள். தனுசு லக்னம் காரணமாக வெளிநாட்டு முதலீடுகள், கல்வி தொடர்பான செலவுகள் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். நீண்ட கால திட்டமிடல் செய்தால் மட்டுமே நிலையான செல்வம் சேர்க்க முடியும். சோம்பல் இவர்களிடம் இல்லை. ஆனால் கட்டுப்பாட்டின் குறைபாடு காரணமாக சிக்கல்கள் வரும். உடல் நலத்தில் இவர்களுக்கு கலவையான அனுபவங்கள் இருக்கும்.
மிதுனம் ராசி காரணமாக நரம்பு பிரச்சினைகள், சுவாச சிக்கல்கள், மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். தனுசு லக்னம் காரணமாக இடுப்பு, தொடை, கல்லீரல் தொடர்பான பிரச்சினைகள் வரக்கூடும். இவர்களுக்கு உடல் சக்தி நல்லது. ஆனால் சோம்பல் மற்றும் கவனக்குறைவு காரணமாக பிரச்சினைகள் ஏற்படலாம். பயணம் அதிகம் இருப்பதால் உடல்நலம் குறையும் அபாயம் உண்டு. ஆனாலும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றை கடைபிடித்தால் ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் மனப்பான்மை இவர்களுக்கு தேவைப்படும். பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சி தருவார்கள். பிள்ளைகள் அறிவார்ந்தவர்களாகவும் சுதந்திரமான மனப்பான்மையுடனும் வளர்வார்கள். இவர்களின் கல்வி மற்றும் அறிவு சார்ந்த ஆர்வம் பிள்ளைகளிடமும் இருக்கும். சில நேரங்களில் பெற்றோர் பிள்ளைகள் உறவில் சிந்தனை வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் காரணமாக உறவு நன்றாக நீடிக்கும். பிள்ளைகள் வெளிநாட்டில் முன்னேற்றம் காண வாய்ப்பு உண்டு. இவர்களின் பிள்ளைகள் குடும்பத்திற்கு பெரும் பெயர் புகழை தருவார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய அம்சம். சிறிய பயணங்களும் நீண்ட தூர பயணங்களும் இவர்களிடம் தொடர்ந்து இருக்கும். தொழில், கல்வி, ஆன்மீகம், வெளிநாட்டு தொடர்புகள் போன்ற காரணங்களால் இவர்களுக்கு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். சில பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தனுசு லக்னம் காரணமாக வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகம். பயணங்களில் சில சிரமங்கள் இருந்தாலும் அதனால் கிடைக்கும் அனுபவங்கள் இவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும். பயணங்கள் இவர்களின் சிந்தனையை விரிவுபடுத்தும். முடிவாக மிதுனம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் அறிவு, சுதந்திரம், தத்துவ சிந்தனை, சமூக நுண்ணறிவு ஆகியவற்றின் கலவையுடன் வாழ்பவர்கள். குடும்பத்தில் சுதந்திர மனப்பான்மை காரணமாக சில சிக்கல்கள் இருந்தாலும் அன்பும் புரிதலும் இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணைவரின் புரிதல் மிக முக்கியம். வணிகத்திலும் வேலை வாழ்க்கையிலும் இவர்களின் பேச்சுத்திறன் மற்றும் சிந்தனை திறன் அவர்களை உயர்த்தும். நிதியில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கட்டுப்பாடு இருந்தால் செல்வம் சேர்க்க முடியும். உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். பிள்ளைகள் இவர்களின் பெருமையை அதிகரிப்பார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தரும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.